இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழையுடன் மணிக்கு பதினான்கு முதல் இருபது கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெல் நாற்றங்காலில் வடிகால் வசதி செய்து நாற்றழுகல் நோய் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நெல்லில் ஒரு கிலோ விதைக்கு பேசிலஸ் சப்டிலஸ் பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். உழவிட்ட நிலங்களில் இரவை சோளம் விதைப்பினை போதிய வடிகால் வசதி செய்து தொடரலாம். விதையை தயோமீதாக்சைம் முப்பது சதவீதம் எஃப் எஸ் மருந்தை ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் மருந்து என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். கம்பு பயிர் செய்வதற்கு இதுவே உகந்த பருவம். ஆதலால் விவசாயிகள் கம்பு பயிரை இரவை பயிராக விதைப்பினை போதிய வடிகால் வசதி செய்து தொடரலாம். கம்பு விதைப்பிற்கு முன்பு ஒரு கிலோ விதைக்கு மெட்டாலாக்சல் முப்பத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ எஸ் என்ற மருந்தை பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். பொள்ளாச்சி வட்டத்தில் மானாவாரி சித்திரைப்பட்ட நிலக்கடலை நடவு செய்ய இதுவே உகந்த தருணமாகும். மேலும் மழை எதிர்பார்க்கப்படுவதால் போதிய வடிகால் வசதி செய்து விதைப்பு செய்யவும். விதைப்பிற்கு முன்னர் டெபகனோசோல் ஐந்து புள்ளி நான்கு டபிள்யூ எஃப் எஸ் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு நான்கு கிராம் மருந்தை பத்து கிலோ விதைக்கு என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யவும். இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுவதால் மேற்கு தொடர்ச்சி அடிவாரங்களிலும் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டாம். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் குறுவை பருவத்திற்கு நாற்றங்கால் தயார் செய்யும் போது ஒரு ஹெக்டருக்கான இருபது சென்ட் நாற்றங்காலில் ஒரு டன் தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் இட வேண்டும். களிமண் நிலத்திற்கு நான்கு கிலோ ஜிப்சமும் ஒரு கிலோ டிஏபி ஒரு சென்ட் நாற்றங்காலுக்கு என்ற அளவில் விதைத்த பத்தாம் நாள் இட வேண்டும். இது வேர் அறுபடாமல் நாற்றுகளை பறிக்க உதவும். நடவு வயலில் ஒரு ஏக்கருக்கு அடியுரமாக தழை, மணி, சாம்பல் சத்துடன் பத்து கிலோ ஜிங்க் சல்பேட்டும் இருநூறு கிலோ ஜிப்சமும் இட வேண்டும். துத்தநாகம் கரைக்கும் பாக்டீரியா ஒரு ஹெக்டருக்கு இரண்டு கிலோ என்ற அளவில் மண்ணில் இடவும். தற்போது நிலவக்கூடிய வானிலையின் காரணமாக பருத்தியில் பூ மற்றும் பிஞ்சு உதிர்வதை தடுக்க நாப்தலின் அசிட்டிக் அமிலம் நாற்பது பிபிஎம் கரைசலை விதைத்த அறுபது மற்றும் தொண்ணூறாவது நாளில் தெளிப்பதால் மொட்டுகள் உதிர்வது குறைக்கப்பட்டு காய்கள் அதிகம் பிடிக்க உதவுகிறது. தற்போது நிலவக்கூடிய வானிலையின் காரணமாக ஐந்து மாதங்களுக்கு மேலான கரும்பு பயிரில் தோகையை நீக்கி விட்டம் கட்டவும். விவசாயிகள் கறவை மாடுகளுக்கு போதிய அளவு தாது உப்பு கலவையை அளிக்கலாம். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்கள் காற்றின் வேகம் ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் மணிக்கு மேல் மருந்து பறந்து செல்ல வாய்ப்பு. எனவே அதிகாலை நேரத்தில் மென்மையான காற்றின் வேகம் இருக்கும் பொழுது மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பருத்தி பூக்கும் பருவம். இதனால் அதிகமாக காற்று மற்றும் கனமழை காரணமாக பயிர் சாய்வதை தடுக்க செடிகளுக்கு ஒட்டி மண் அணைக்கவும்.
வாழையில் மண் அணைத்தல் மற்றும் முட்டு கொடுத்தல் ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாழையை சுற்றிலும் கிழக்கு மேற்கு திசையில் அகத்தி போன்ற காற்று தடுப்பு மரங்களை வளர்க்கவும். இதனால் அதிக காற்று மழையினால் வாழை சேதமடைவதை தவிர்க்கலாம். காற்று மற்றும் மழையினால் கரும்பு சாயாமல் இருப்பதற்கு முறையான வடிகால் மற்றும் மண் அணைத்தல் ஆகியவற்றால் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மருந்து தெளிக்கும் வேலைகளை கண்டிப்பாக மழை பெய்யும் நாட்களில் மேற்கொள்ளக்கூடாது. நிலவும் மேகமூட்டமான வானிலையின் காரணமாக குறுவை நெல் நாற்றங்காலில் பழுப்பு இலை புள்ளி நோய் மற்றும் குலை நோய் தென்பட வாய்ப்புள்ளது. நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு கிராம் ட்ரைசைக்ளோசோல் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். வாழை பயிரில் பனாமா வாடல் நோயின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்நோய் தாக்கமானது முதலில் வாழையின் அடிப்புற இலைகளில், குறிப்பாக இலை ஓரங்களில் மஞ்சள் நிற மாற்றம் மற்றும் வாடி காணப்படும். பின்பு இந்த மஞ்சள் நிறம் இலையின் மைய பகுதி வரை பரவி ஓரங்கள் காய்ந்து போகும். அறுவடைக்கு பின் பாதிக்கப்பட்ட செடியின் பாகங்களை சேகரித்து அழிக்க வேண்டும். சரியான உரம், நீர்ப்பாசனம் மற்றும் களைகளை கட்டுப்படுத்தி வளர்க்க வேண்டும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோ சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் உடன் தொழு உரம் மற்றும் இருநூற்று ஐம்பது கிலோ வேப்பம் புண்ணாக்கினை கலந்து மண்ணில் இட வேண்டும். மா சாகுபடி செய்யும் விவசாயிகள் ஒட்டு மா செடிகளை நடுவதற்கு பின்வரும் முறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஒரு மீட்டர் நீளம், ஒரு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் ஆழம் உள்ள குழிகளை செடிகள் நடுவதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னர் வெட்ட வேண்டும். பின்னர் குழி ஒன்றிற்கு பத்து கிலோ தொழு உரத்துடன் மேல் மண்ணை நன்கு கலந்து குழியின் முக்கால் பாகம் வரை மூட வேண்டும். ஒட்டு செடிகளை குழிகளின் மத்தியில் நட வேண்டும். செடிகள் நடவு செய்தவுடன் உடனடியாக தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். நிலவும் பருவ சூழ்நிலையில் கரும்பு பயிரில் இளங்குருத்து புழுவின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலானது ஒன்று முதல் மூன்று மாத வயதுடைய பயிர்களில் அதிகமாக காணப்படும். புழுக்கள் தோகை சேரும் இடத்தில் உள்ள இளந்தண்டுகளை துளைத்து உள்ளே சென்று உண்பதால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பத்தி ஐந்து மில்லி பிப்ரோனில் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை என்ற விகிதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். மிளகாய் பயிரில் விதை நேர்த்தி செய்தல் மிகவும் அவசியமாகும். விதை மூலம் பரவும் நுனிக்கருகல் நோய், பழம் அழுகல் நோய் ஆகியவற்றை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு ட்ரைகோடர்மா விரிடி பத்து கிராம் மற்றும் பத்து கிராம் சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் வீதம் கலந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வைத்திருந்து விதைக்க வேண்டும். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தி ஐந்து, அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்தாவது நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் மேன்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலைவழி மழை இல்லாத நாட்களில் தெளிக்க வேண்டும். பூண்டு விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தி ஐந்து மற்றும் அறுபதாவது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிராம் என்ற அளவில் இடலாம். பூண்டு பயிரில் இலைப்புள்ளி ஊதா நிற கருகல் நோய் ஏற்படுவதை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் மேன்கோசப் இரண்டு கிராம் அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் என்ற அளவில் மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். குறுமிளகு வாடல் நோயினை கட்டுப்படுத்த ஒரு செடிக்கு ட்ரைகோடர்மா அஸ்பெரலம் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் இருபத்தைந்து கிராம் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு ஐநூறு கிராம் இடலாம். மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். காய்கறி பயிர்களை தாக்கும் நச்சுயிரி நோய்களுக்கான ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறைகள். நோயற்ற விதைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரே பயிரை திரும்ப திரும்ப பயிரிடக்கூடாது. நச்சுயிரி தாக்கப்பட்ட செடிகளை சேகரித்து அழிக்க வேண்டும். நாற்றங்கால் படுகைகளின் மீது நைலான் வலை அல்லது வைக்கோல் கொண்டு மூட வேண்டும். மிளகாய் போன்ற காய்கறி பயிர்களை பயிரிடும் போது இரண்டிற்கு மூன்று வரிசை மக்காச்சோளம் அல்லது சோளத்தை வரப்பு பயிராக பயிரிட வேண்டும். ஒட்டு பொறிகளான நீலம் மற்றும் மஞ்சள் பொறிகளை முறையே ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் வயலில் பொருத்தவும். தேவையெனில் ஒரு லிட்டர் தண்ணீரில் டைமீத்தோயேட் இரண்டு மில்லி அல்லது டயாமித்தக்சைம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லி லிட்டர் அல்லது இமிடாக்ளோப்ரிட் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லி என்ற அளவில் கைத்தெளிப்பான் கொண்டு மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது பெய்துள்ள மழைநீரை பயன்படுத்தி தென்னை மரத்திற்கு உரமிடும் விவசாயிகள் மரம் ஒன்றிற்கு ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட கலவையை தொழு உரத்துடன் கலந்து இடுவது குறும்பை உதிர்வது தடுக்கப்பட்டு அதிக மகசூல் பெற முடியும். நடப்பு பட்டத்தில் நிலக்கடலை ரகங்களான கோ ஆறு, கதிரி ஆயிரத்தி எண்ணூற்று பனிரெண்டு மற்றும் செட்டிநாடு ஒன்று என்ற ரகத்தை தேர்வு செய்து விதைக்கலாம். மேலும் விதைக்கும் முன் ட்ரைகோடர்மா விரிடி என்ற பூஞ்சான கொல்லியுடன் நான்கு கிராம் ஒரு கிலோ விதை விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். வாழை சாகுபடியாளர்கள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் தார் போட்ட வாழை மரங்களை மூங்கில் அல்லது சவுக்கு மரக்குச்சிகளை கொண்டு முட்டு கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கால்நடைகளை கோடை வெப்பத்தில் இருந்து காக்க நல்ல காற்றோட்டம் உள்ள கொட்டகைகள் மற்றும் மர நிழல்களில் அவற்றை பராமரிக்க வேண்டும். கொட்டகையின் மேற்கூரையின் மீது தென்னங்கீற்று அல்லது வைக்கோல் பரப்பி அதன் மீது தண்ணீர் தெளிப்பதன் மூலம் வெப்ப தாக்கத்திலிருந்து கால்நடைகளை பாதுகாக்கலாம். மேய்ச்சல் நிலங்களில் ஏற்படும் மேய்ச்சல் பற்றாக்குறை காரணமாக பயிர் கழிவுகள், மரவள்ளி தழைகள், வெங்காய பயிர் கழிவுகள், வாழை இலைகள் மற்றும் தண்டுகள் போன்றவற்றை அவசர காலங்களில் தீவனமாக அளிக்கலாம். கறவை பசுக்களில் ஒரு பசுவிற்கு நாள் ஒன்றிற்கு முப்பதிலிருந்து ஐம்பது கிராம் என்ற அளவில் அடர் தீவனத்துடன் தானுவாஸ் தாது உப்பு கலவையினை அளிக்கவும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு தயாமித்தக்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ ஜி நூறு கிராம் அல்லது டைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் புகையான் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதன் அறிகுறிகள் நீர்மட்டத்திற்கு மேலிருக்கும் பயிரின் அடிப்பகுதியில் இளம் குஞ்சுகள் மற்றும் முதிர் பூச்சிகள் ஒட்டி கொண்டிருக்கும். தாக்கப்பட்ட பயிர்கள் முற்றிலும் காய்ந்து தீந்த மாதிரி காட்சியளிக்கும். மேலும் பயிர்கள் சாய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த அதிக அளவில் தழைச்சத்து இடுவதை தவிர்க்க வேண்டும்.
ஏக்கருக்கு பைமெட்ரோசின் நூற்றி இருபது கிராம் என்ற அளவில் ஒட்டும் திரவம் ஐம்பது மில்லி மேக்னெட் டீ பால் கலந்து தெளிக்க வேண்டும். லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுவதால் நெல் வயலில் மழை இல்லாத நேரங்களில் மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுதல் செயல்பாடுகளை முடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் மூலம் மழையால் பாதிக்கப்படாமல் பணிகள் திறம்பட நடைபெறுவது உறுதி. லேசான மழை மற்றும் வறண்ட வானிலை சூழலில் நிலவுவதால் பயிர்களில் இலைப்பேன் தாக்கம் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு தியாமித்தாக்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ ஜி நூறு கிராம் என்ற அளவில் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். தண்டு துளைப்பான் கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு அசாடிராக்டின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் நானூறு மில்லி லிட்டர் வீதம் அல்லது ஏக்கருக்கு ப்ளூ மெண்டியாமெட் இருபது சதவீதம் டபிள்யூ பி ஐம்பது கிராம் என்ற வீதம் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். அறுவடை முடிந்து கிடைக்கப்படும் அதிகப்படியான தானியங்களை தற்செயலாக ஆடுகள் மேய்ந்துவிட்டால் துள்ளுமாறி நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. கறவை மாட்டு கொட்டகையில் தற்போது உள்ள சூழலில் ஈக்கள் பெருகாமல் இருக்க வடிகால் வசதி அகலமாகவும் சுத்தம் செய்வதற்கு இலகுவாகவும் இருக்க வேண்டும். அதிக பால் கொடுக்கும் கலப்பின கறவை மாடுகளில் மூன்று வேளை தீவனம் கொடுப்பதற்கு பதிலாக நான்கு வேளையாக பிரித்து கொடுக்கும் போது அதிக அளவு பால் உற்பத்தி கிடைப்பதோடு அல்லாமல் வெப்ப அயற்சிக்கு உள்ளாகாமலும் இருக்கும். ஆஸ்பெஸ்டாஸ் அல்லது மெட்டல் கூரையிலுள்ள முயல் கொட்டகையில் கோடை காலங்களில் கூரையின் மேல் தென்னங்கீற்றை அடுக்கி வைத்து அதன் மேல் தண்ணீர் பாய்ச்சும் போது கொட்டகையின் உட்புற வெப்பநிலை குறையும். பன்றிப்பட்டியில் ஈகோலை இன்ஃபெக்ஷனை தடுக்க இளஞ்சூடு உப்பு கரைசலை கொண்டு தரையை சுத்தம் செய்ய வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. பப்பாளி அறுவடைக்கு பின் ஏற்படும் பழ அழுகலை தடுக்க மேன்கோசப் என்ற மருந்தினை ஒரு லிட்டர் நீருக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் கலந்து பழம் அறுவடை செய்வதற்கு முன்பு தெளிக்க வேண்டும். ரோஜா, மல்லிகை மற்றும் சம்பங்கியில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்கம் அதிகமாக காணப்படும். எனவே ஒரு லிட்டர் தண்ணீரில் புரோபனோபாஸ் இரண்டு மில்லி இலைவழி தெளிப்பு செய்து கட்டுப்படுத்தலாம். தென்னை மரங்களை சுற்றி வட்டப்பாத்திகள் அமைத்து பசுந்தாள் உரப்பயிர்களை விதைக்கவும்.